வணக்கம், நான் பிரதீப், உங்கள் ஓட்டுநர். ஐரோப்பாவில் ட்ரக் ட்ரெய்லர் டிரைவர்களுக்கான வேலைவாய்ப்பு. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெங்களூரில் நம்மளோட ட்ரைனிங் இன்ஸ்டியூட். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் கேட்குறீங்க, ஒரு சிலர் கால் பண்ணி கூட கேட்குறீங்க. ஸோ ட்ரைனிங் இன்ஸ்டியூட் எப்படி இருக்குது, சாரி ட்ரைனிங் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது, எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு, அட்ரஸ் கொடுங்க, அப்புறம் லொக்கேஷன் அனுப்புங்க, எப்படி இருக்கும் அங்கே ட்ரைனிங்க்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, ஸோ எந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகி வரணும், அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளோட ட்ரைனிங் இன்ஸ்டியூட். அங்கே கூட பாருங்கள், ஒரு டிரைவர் வந்து ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறார். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு ஆஃபீஸ் எப்படி இருக்குது, நம்ம டிரைவிங் டிரைவருங்கெலாம் வெயிட்டிங் ஹால் இந்த மாதிரி இருக்குது, ஸோ லொக்கேஷன் எப்படி இருக்குது, இதை பற்றி டீட்டெயில்ஸாக டீட்டெயில்டாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ட்ரைனிங் ரிவர்ஸ் ப்ராக்டிஸ்லாம் எப்படி பண்ணுறாங்கன்றதெல்லாம் கொஞ்சம் கிளியராக நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் பயந்துட்டுருப்பாங்க, டிரைவிங் இன்ஸ்டியூட் எப்படி இருக்குமோ, அங்கே போனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே வசதி இருக்கா, இல்லை ஜஸ்ட்டு அவங்களுக்கான தேவைக்கு மட்டும் சின்ன ப்ராக்டிஸ் கொடுத்து அது ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் மட்டும் கொடுத்துட்றாங்களா அப்படின்றதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நடந்து வந்துட்டுருக்கிறது நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்குள்ளே தான். இன்ஸ்டியூட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ட்ராக் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்குது. இது வந்து பார்க்கிங்கு. ஸோ இதுதான் வந்து மெயின் ஆஃபீஸ். ஸோ அதில் ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே தான் நம்ம டிரைவிங் டிரைவர்ஸ்லாம் வெயிட்டிங் ஹால் மேலே இருக்குது. ஸோ தண்ணி வசதி எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த பெட்ரோல் பங்க்லலாம் இருக்கிற மாதிரி அந்த இன்டர்லாக் சிஸ்டம், அந்த சின்ன செங்கலுக்கு பதிலாக அந்த இன்டர்லாக் ஸ்டோன் வச்சு இது பண்ணுவாங்களே, பிளாக்ஸ்லாம் வச்சு, அந்த மாதிரி ஒரு ட்ராக் தான் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அது ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இது ரெடி ஆயிடுச்சுன்னா இதில் தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதாக டி ஷேப்பில் இருக்கு இல்லையா? ஸோ இது ரைட் அண்ட் ரைட் சைட்லேருந்து ரிவர்ஸு, அப்புறம் லெ எல் லெஃப்டில் இருந்து ரிவர்ஸ், இதில் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு அங்கே பண்ணிகிட்ருக்குறாங்க, அதில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் நல்லா தான் இருக்கும், அதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ இது புதுசாக இங்கே இது ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இதுதான் அந்த ரெடி ட்ராக் ரெடி ஆகிட்டுருக்கு. அதில் கோன்லாம் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ இதில் ஒயிட் லைன் போட்டிருக்காங்க இல்லையா? இது நமக்கு ரெண்டு வண்டிக்கான ஒரு நம்ம நார்மலாக ரோட்டில் பார்க்குற சைஸ் தான். இந்த ரோட்டில் சென்டரில் ஒரு கோடு இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் அதுலேயே கோடு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு கோட்டுக்கும் இந்த சைடு கார்னருக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு வண்டி தாராளமாக நிப்பாட்டலாம். ஸோ ரெண்டு வண்டிக்கான ட்ராக்கு, அதை வந்து நம்ம கொஞ்சமாக கோன் வச்சு கொஞ்சம் சின்னதாக்கி ஒரு வண்டி நம்ம பார்க் பண்ணுறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு சைடில் நமக்கு தாராளமாக இடம் இருக்கும். நம்ம அதை அங்கே டிரைவிங்கில் பார்க்குறப்ப பார்ப்போம். சரிங்களா? இதுதான் இன்ஸ்டியூட்டு. அந்த மேலே ஷீட்டு போட்டிருக்கு இல்லையா, அதுதான் waiting hall, drivers waiting hall. ஏதோ ஸ்டெப்ஸ் இருக்குது. இது மூலிமா நம்ம ஸ்டெப்ஸில் மேலே ஏறி நம்ம போயிட்டு போய்க்கலாம். நம்ம பிஃபோராக வந்துட்டோம், ஆஃபீஸ் திறக்கிற முடியாது வந்துட்டோம்னா கூட நம்ம மேலே ஏறி நம்ம மேலே வெயிட் பண்ணலாம். சேர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம மேலே அங்கே வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ அதான் driver waiting hall. So I think இதில் ஒரு கார் நிற்கிது. இது நம்ம பிரசிடென்ட் சார் கார் மாதிரி தான் இருக்குது.
இது ஆஃபீஸ் சைடில் நடந்து போயிட்டு வரோம். ஓகே, ஸோ ஆமாம், இது நம்ம பிரசிடென்ட் சார் விநாயகம் சாரோட கார் தான். ஸோ அவர் இருக்கிறார் ஆஃபீஸில். ஸோ இதான் ஆஃபீஸோட ஃப்ரண்ட்டு என்ட்ரன்ஸு வந்துட்டோம். ஸோ இங்கே சேர்லாம் போட்டிருக்காங்க, இங்கே வந்து உட்காந்துக்கலாம். சரிங்களா? இதான் ஆஃபீஸோட ஃபுல் வியூ இங்கே நம்ம பார்த்துக்குறோம். ஸோ அந்த டிரைவர் வந்து ஒருத்தர் அங்கே ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ நம்ம முதல்ல நம்ம இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை ஆஃபீஸ். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் வந்து ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் வந்து லெஃப்டில் போகிறாரு, லெஃப்டிலேருந்து லெஃப்ட் ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டு திரும்ப ரைட் சைடில் போயிட்டு ரைட் சைட்லேருந்து ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? இதுதான். ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா, நமக்கு இப்போ எப்படி சொல்கிறதுனா, நம்ம ரெகுலராக ட்ரெய்லர் ஓட்டிகிட்டு இருக்கவங்களே வந்து கூட இங்கே வந்து கொஞ்சம் பேர் ரிஜெக்ட் ஆகிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம நார்மலாக ட்ரெய்லர் ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம டிரைவிங் அப்படின்றது வந்து கார் ஓட்டுறதும் ட்ரக் ஓட்டுறதும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ரிவர்ஸ் அப்படிங்கும்போது ட்ரெய்லர் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் திருப்பணும், அது ஒரு டிரைவருக்கு தெரியும். ஸோ பட் ஆனால் எக்ஸாக்டாக ஒரு சின்ன ட்ராக்குக்குள்ளே நம்ம ப்ராக்டி ரிவர்ஸு அக்யூரேட்டாக விடணும் அப்படிங்கும்போது அதுக்கான ப்ராக்டிஸ் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ட்ரெய்லர் நம்ம ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் வந்து சாதாரணமாக வண்டி ஓட்டுவார், ஒரு கரெக்டான ட்ராக்குள்ளே வண்டி நிப்பாட்டினா நிப்பாட்டுவார். பட் ரிவர்ஸில் வரணும்னா ஒரு ரெண்டு தடவை முன்னாடி போயிட்டு வந்து கூட கரெக்டாக விட்டுருவார். ஒன்றுமே ஓட்ட தெரியாதவங்களுக்கு அந்த ரிவர்ஸ் விடுறது சுத்தமாக வராது. பட் அவங்களுக்கு எப்படி திருப்பினா எப்படி திரும்பும்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம ஸ்டேரிங் எந்த பக்கம் திருப்பினோன்னா வண்டியோட ட்ரெய்லரோட வால் டெய்ல் வந்து எந்த பக்கம் திரும்பும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். பட் எக்ஸாக்டாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரிவர்ஸ்லேயே கரெக்டாக போடுமா அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் எல்லா டிரைவருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா Euro Truck driving simulator games நிறைய இருக்குது. ஸோ அதில் ஒரு சில கேம்ஸ் வந்து பர்ஃபெக்டாகவே இருக்கும். அது நீங்கள் கொஞ்சம் எம்பிகள் அதிகமாக இருந்தால் கூட அதில் அந்த மாதிரி கேம்ஸ்லலாம் போயிட்டு நீங்கள் ஸ்கை வியூ, அதாவது வியூஸ் நிறைய இருக்கும். கேமரா வியூவில் கேமரா வியூஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம டேரெக்டாக சீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு வியூ இருக்கும், ஃப்ரண்ட் வியூ இருக்கும், side view, back view, top view நிறைய இருக்கும். அதில் ஸ்கை வியூன்னு ஒன்று இருக்கும். அது கொஞ்சம் கிராஸாக டாப்லேருந்து காமிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த வியூவில் நம்ம போட்டு நம்ம ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் ப பண்ணணும். அதில் ஸ்டேரிங்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலேயே இருக்கும், ஆனால் வண்டி லாங்கில் தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் அந்த கேம்லாம் ரெஃபர் பண்ணுறது. மற்றபடி இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ் இந்த இப்போ கோனில் இடிச்சிருப்பார். ஸோ அந்த அதோட பேக் சைடில் அந்த வியூவில் தான் வந்து நம்மளோட, அதாவது நமக்கு இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து அந்த வியூவில் தான் நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம ட்ரைவ் பண்ணுறதை. ஸோ அவங்க எக்ஸாக்டாக நம்ம எந்த அளவுக்கு போகிறோம், ரெண்டு சைடும் நம்ம ட்ரெய்லருக்கு ரெண்டு சைடும் வண்டிக்கும் அந்த கோனுக்கும் ரெண்டு சைட்லேயுமே எந்த அளவுக்கு கேப் இருக்குது எல்லாமே அவங்க எக்ஸாக்டாக பார்க்க முடியும்.
ஸோ அவங்க வந்து அதுக்காக ரெண்டு சைடும் பர்ஃபெக்ட் டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. ஸோ ரெண்டு சைட்லேயுமே உள்ள எந்த கோன்லேயுமே இடிக்காமல் நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னாலே நம்ம பாஸ் தான். ஸோ இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, லைட்டாக லைட்டாக கோனில் இடிச்சுன்னா கூட ஃபெயில் பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் ஆகிடுவோம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு தான் வர வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்கை வியூவிலேருந்து நம்ம பார்க்குறோம். அதாவது ஸ்கை வியூனா இப்போ நம்ம ட்ரைனிங் நம்ம ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டோட அந்த டிரைவர் வெயிட்டிங் ஹால் இருக்கு இல்லையா, அந்த மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நின்று நான் ப காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படின்றதுக்காக பார்த்துட்ருக்குறேன். ஸோ இதிலேருந்து இப்போ அவர் ரைட் சைடில் நிற்கிறாரு. ஸோ ரைட்டு ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் நம்ம இன்ஸ்டியூட்டோட டாப் வியூ, சரிங்களா? ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த வியூவில் தான் நம்ம அந்த டிரைவிங் அந்த கேமில் நம்ம இந்த வியூவில் பார்த்து ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோடய சஜஷன் தான். ஸோ கம்பல்சரி நீங்கள் அதுக்கு சில்லியாக இருக்கிற மாதிரி என்னடா கேமில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து வண்டி ஓட்ட சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். பட் அது அவங்கவுங்களோட மன மனப்பான்மையை பொறுத்து இருக்குது. ஸோ என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன். அதுக்காண்டி எல்லாருமே இதில் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாதுன்னா நான் சொல்ல வரல. ஸோ நம்ம கொஞ்சம் ப பயப்படுறவங்க, அதாவது நமக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம டிரைவிங் இன்ஸ்டியூட் வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது பண்ண தான் போகிறோம். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஸோ அதில் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஓரளவுக்கு இப்படி தான் வருது, இந்த அளவுக்கு டர்ன் பண்ணோன்னா இந்த அளவுக்கு போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வியூவில் தான் இருக்கும். நம்ம அந்த கேமில் பார்த்தோன்னா இந்த வியூவில் தான் நம்ம ஸ்கை வியூவில் வச்சு பார்க்கும்போது இந்த வியூவில் தான் தெரியும். ஸோ இந்த வியூவில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ரிவர்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம இதுக்கப்புறம் நம்ம கீழே போய் அந்த நம்ம நம்மளோட இன்டர்வியூ பண்ணுறவங்க எந்த ஆங்கிளில் நம்மளை நின்று பார்ப்பாங்களோ அந்த ஆங்கிளில் எப்படி ரிவர்ஸ் பண்ணுறோம் எல்லாமே நம்ம கீழே போயிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த வெயிட்டிங் ஹால் சொன்னோம் இல்லையா, சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே சார்ஜர் பாயிண்ட்லாம் இருக்கும், தண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணிக்கலாம், ஃபேன்லாம் இருக்கும். ஸோ டிரைவர்ஸ் எவ்வளோ பேர் வந்தாலும் மேலே வெயிட் பண்ணிக்கலாம். கீழே நம்ம கொஞ்சம் பேர் அங்கே வண்டிக்கிட்ட நிற்கலாம். ஸோ நமக்கு தாராளமாக இடம் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து ரிவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற இடத்துக்கு போய் நம்ம ரிவர்ஸ் எப்படி பண்ணுறாங்க, ஸோ எந்த அளவுக்கு நம்ம வண்டி ஓட்டணும், அதாவது எத் எத்தனை பர்சன்டேஜ், அதாவது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து தான் நம்ம இப்போ எக்ஸாக்டாக நம்ம எப்படி வண்டி ஓட்ட போகிறோன்றதெல்லாம் நம்ம காமிக்க போகிறதில்ல. நம்ம ரிவர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம கொடுத்தா நம்ம பாஸ் ஆகும், இந்த அளவுக்கு நம்ம ரிவர்ஸ் எடுத்து காமிச்சிட்டோம் அவங்களுக்கு அப்படின்னா நம்ம பாஸ் அப்படின்ற எந்த கேட்டகரின்றதை நம்ம இப்போ கொஞ்சம் கிளியராக பார்க்கலாம். ஸோ இப்போ அவர் ரைட்லேருந்து வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்ருக்கிறாரு, சரிங்களா? ஸோ இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது நம்ம டிரைவிங் இன்ஸ்டியூட்டு. எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயுமே, அதாவது நம்ம இந்த அசோக் லேலண்ட் அந்த மாதிரி இப்போ சம் ட்ரெய்லர் டிரைவிங் இன்ஸ்டியூட்லாம் இந்த அளவுக்கு பெரிய ம இதெல்லாம் ஒரு விசாலமான ஒரு இடம் கொடுத்து இவ்வளோ பெரிய ப்ராக்டிஸ் சென்டர் கொடுப்பாங்களான்றது நான் இது வரைக்கும் எங்கேயும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தது இல்லை. ஸோ இது நம்மளோட இன்ஸ்டியூட்டு. இந்த அளவுக்கு நம்ம தாராளமாக நம்ம பண்ணுறோம். ஏன்னா டிரைவர்ஸ் மட்டும்தான் நமக்கு இங்கே நீடட், அதுவும் ட்ரக் ஒன்லி.
எல்எம்வி, அதாவது லோ லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கோ இல்லை பஸ் டிரைவர் அந்த மாதிரி வேக்கன்சிலாம் இங்கே சுத்தமாக இல்லை. ஒன்லி ட்ரெய்லர் டிரைவர்ஸ் வேக்கன்சி தான் அதிகமாக இருக்குன்றதுனால இப்படி ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டை இந்த அளவுக்கு ஆக்சுவலாக நம்ம இன்ஸ்டியூட் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண புதுசுலாம் இந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு கிரவுண்டு மட்டும்தான் வாங்கி சும்மா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு இவ்வளோ நீடட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரைட் சைட்லேருந்து ரிவர்ஸ் வந்துட்டுருக்கிறாரு. ஆக்சுவலாக ஆனால் அவர் சரியாக வரல. இப்போ அவர் கோனில் இடிக்க போகிறாரு. ஸோ பிரேக் பண்ணிட்டார். ஸோ இதே பிரேக் கோனில் இடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட்டு ஒரு தடவை இடிச்சிட்டோம்னாலே அடுத்த சான்ஸ் கிடையாது நமக்கு, ஃபெயில் தான் நம்ம. சரிங்களா? ஸோ ஒரு வேளை இடிக்க கொஞ்சம் உஷாராயிட்டார், திரும்ப போகிறாருன்னா ஒரு வேளை ஃபஸ்ட்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு வேளை திரும்ப வரலாம். அது அந்தந்த சுச்சுவேஷனை பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம தான் அதை நம்ம சுச்சுவேஷன் நம்ம தான் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ செகண்ட்டு ஸ்டெப் செகண்ட் ட்ரிப்போ வராரு. இப்போ எந்த அளவுக்கு வராருன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த கோனை கிராஸ் பண்ணிட்டார். செகண்ட் கோன் கிட்ட நெருங்கி வராரு. ஸோ கோனில் டச் பண்ணுற மாதிரி ரொம்ப நிறைய நியர்பையாகவே வந்து நிப்பாட்டிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்தாலுமே ஓகே தான். ஸோ இப்போ தேர்டு வீடியோ பார்க்குறோம். தேர்ட் டைம் அவர் வராரு. ஸோ ஸ்லோவாக வரோம். நம்ம ஒன்றும் ஸ்பீடாக வந்து இத்தனை செகண்ட்ஸுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதெல்லாம் டைம் இதெல்லாம் கிடையாது. அதுக்காக நம்ம பாட்டுக்கு பொறுமையாக வந்து வந்து வந்துருப்போம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம சாதாரணமாக வண்டி ரிவர்ஸ் விடுற டைமிங்க்கு வரப்போகிறோம், ஏன்னா ட்ரெய்லர்ன்றனால. ஸோ வராரு இப்போ ரிவர்ஸு ஒன்று ஃபுல்லாக லேடிஸ் தான் வராரு. பட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும், அவர் நல்லா பண்ணுவார்னா வரலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அது ஃபஸ்ட்டு கோன் கிராஸ் பண்ணிட்டார். கரெக்டாக கரெக்டாக வராரு இப்போது. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சென்டர் கோட்டுக்கு பார்த்துக்கோங்க, தாராளமாக அதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த கோட்டை தாண்டி ஒரு வீல் இந்த பக்கம் போயிடுச்சுனாலோ, இந்த கோட் இந்த கோட்டிலேருந்து அந்த பக்கம் உள்ள வீல் அங்கிட்டு போயிடுச்சுனாலோ அந்த கோட்டில் அடிச்சிருவாங்க. ஸோ அந்த கோட்டுக்கு சென்டரில் வண்டி நிற்கிதுனாலே தாராளம் தான். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் ஒரு ஆள் நடந்து போகலாம், அந்த பக்கம் ஒரு டூ வீலர் தாராளமாக போகலாம். இந்த அளவுக்கு இடம் இருக்குது. ஸோ நம்ம இப்போ நீங்கள் வண்டி ஓட்ட போகிற இடத்துல யூரோப்பில் வந்து நீங்கள் ஹங்கேரி, போலந்து எல்லா கண்ட்ரீஸ்லேயும் வண்டி ஓட்ட போகிறீங்க. இங்கே நம்ம லோடு இறக்க போகிற கம்பெனிகளில், லோடு ஏற்ற போகிற கம்பெனிகளில் அந்த ரேம்பில் வண்டி நிப்பாட்டுறதுக்கான ஸ்பேஸு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுக்கவே இருக்க இருக்கவே இருக்காது எங்கேயுமே. ஸோ பார்த்திங்கன்னா இந்த வீலுக்கும் அந்த ரேம்புக்குள்ளே அந்த ஸ்பேஸுக்கும் பார்த்திங்கன்னா ஆஃப் ஃபீட்டு, ரெண்டு சைடுமே இந்த பக்கம் ஒரு ஆஃப் ஃபீட், அந்த ஒரு பக்கம் ஒரு ஆஃப் ஃபீட். இந்த ஆஃப் ஃபீட் டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் வண்டி நிப்பாட்டணும். ஸோ நம்ம எக்ஸாக்டாக நிப்பாட்டினா மட்டும்தான் அந்த ரேம்புக்குள்ளே கண்டினியூ ஃபிட்டாக நிற்கும். ஸோ ஒரு சைடு நம்ம வந்துட்டோம்னாலும் அந்த வீல் அந்த இது மேலே ஏறிடும். ஸோ அதனால் கரெக்டாக நம்ம நிப்பாட்டி ஆகணும். ஆனால் இப்போ நம்ம இங்கேருந்து ப்ராக்டிஸ் ஆகி இங்கேருந்து நம்ம எலிஜிபிள் ஆகி போகிறதுக்கான ப்ராக்டிஸ்ன்றதுனால இங்கே கொடுக்குற அளவுக்கு எக்ஸாக்டான பாயிண்ட் கொடுக்காம கொஞ்சம் ஃப்ரீயாகவே இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம பாஸ் ஆகிறதுக்கான ஒரு பர்சன்டேஜ் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம சைட்லேருந்து கான்ஃபிடென்ஸும் ட்ரைனிங்கும் ப்ராக்டிஸும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் இருந்துச்சுன்னா தாராளமாக நம்ம பாஸ் பண்ணிடலாம், நம்ம வேலைக்கு செலக்ட் ஆயிடலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடு லெஃப்டில் இருந்து ரிவர்ஸ் வந்துட்டுருக்கிறாரு. இப்போ பார்ப்போம் எந்த மாதிரி வராருன்னு.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை பார்த்த வீடியோலையுமே வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஜீரோ கம்பல்சரி ஃபெயிலு, சரிங்களா? செகண்ட் வீடியோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் லைட்டாக டச் பண்ணுற மாதிரி வந்துட்டீங்க, பட் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஃபுல் ஃபுல் ரிவர்ஸுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ரெண்டு பக்கமே இடிக்கல, ஆனால் வண்டி ஃபுல்லாக பின்னாடி வந்துருச்சு அப்படின்னாலே பாஸ் தான். ஸோ அது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் கோனில் இடிச்சிரும். ஸோ தேர்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நிப்பாட்டியிருந்தார். இப்போ ஃபோர்த்து வந்து லெஃப்ட்டு ரிவர்ஸ் வந்துட்டுருக்கிறாரு. இதுலேயும் பார்த்துருவோம். ரெண்டு சைடும் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. அதாவது இப்போ இந்த இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்து யூரோப்பில் வந்து ஒரு சில ரோடு மோட்டார் வேஸ்லேயே ஒரு சில ரோடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம இசிஆர் ஓஎம்ஆர் மாதிரி சிங்கிள் ரோடு தான். அதாவது இந்த மாதிரி ரோடு தான், ஒன் வே ட்ராக்கு. ஸோ நம்ம ஒரு சைடு வந்து வண்டி போகும், ஒரு சைடு வண்டி வரும், சிங்கிள் ட்ராக் தான். ஓவர் டேக்கிங்னா நம்ம ஆப்போசிட் ரோட்டில் தான் போய் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் ரோட்லேயே நிறைய இடங்களில் நம்ம வண்டி ஓட்டுறோம். இந்த அளவுக்கு தான் இடம் இருக்கும். ஸோ ஒரு வண்டிக்கு அந்த கோட்டுக்கும் வீலுக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா அரை அடி, அந்த பக்கம் அரை அடி, இந்த பக்கம் அரை அடி கேப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒரு ஆள் நடந்து போகலாம். ரைட் சைடு பாருங்கள், தாராளமாக ஒரு டூ வீலர் போகலாம். இந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட இன்டர்வியூவோட எலிஜிபிலிட்டி இவ்வளோ தான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னாலே ஓகே, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம நான் சொன்னது தான், இந்த ரோட்டில் தான் நம்ம வந்து இங்கே வண்டி ஓட்ட போகிறோம், சிங்கிள் ரோட்டில். அதாவது மோட்டார் வேஸ் கொஞ்சம் அகலமாக விசாலமாக இருக்கும், three way track two way track நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் ட்ராக் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு அதிகமாக இருக்குது. அந்த இடங்கள்ல நம்ம சிங்கிள் ட்ராக்லேயே அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் ஸ்பீடில் தான் வண்டி போக போகிறோம். நம்ம ஸ்லோவாக போனால் கூட பின்னாடி இருக்கிறவங்க ஹெட்லைட் பண்ணுவாங்க, ஹார்ன் பண்ணுவாங்க, ஸ்பீடாக போங்க. ஏன் ஏன்னா ஸ்பீட் லிமிட்னால் நம்ம ஊரில் மாதிரி இங்கே வந்து ஸ்பீட் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் லிமிட் மட்டும் கிடையாது, மினிமம் ஸ்பீட் லிமிட்டும் இருக்குது. தொண்ணூறு போட்டிருக்காங்கன்னாக்க ஒரு எண்பதுக்கு கம்மியாக நம்ம போனோம்னாலே அதுவும் அஃபென்ஸ் தான் இங்கே, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம சேஃப் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ப்ராக்டிஸ் நம்ம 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 அது நம்ம சைடில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது. இப்போ இன்டர்வியூவில் பாஸ் ஆகிறதுக்கான பர்சன்டேஜ் வந்து இந்த அளவுக்கு நம்ம ட்ராக் விசாலமாக தான் கொடுத்துருக்காங்க, நல்லா அகலமான இடம் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் தாராளமாக நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான நம்மளோட தேவை என்னென்னா அதிகமான ப்ராக்டிஸ், அதிகமான ட்ரைனிங் எடுத்துக்கணும், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், நம்ம கான்ஃபிடென்ஸை நம்ம வளர்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னோட நான் சஜஸ்ட் பண்ண மாதிரி கேமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நான் திரும்பவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சில்லியாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது நமக்கான ஒரு கான்ஃபிடென்ஸ் இது பண்ணுறது தான். அந்த கேமில் நம்ம ஆடுறப்போ நாலு தடவை நீங்கள் கோனில் இடிச்சிங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிரும். அது ஏன் அப்படின்னா அப்போ நம்ம திரும்ப திரும்ப அந்த கேம்லேயே நம்ம விளாடுறோம். அதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ லைவாக ஒரு ட்ரைனிங் சென்டர் போயிட்டு நம்ம வண்டி பழகணும்னா நமக்கு அதிகமான சான்ஸ் கிடைக்க நமக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு நமக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்மளோட மொபைலில் நம்ம கேம் டவுன்லோட் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அன்லிமிட்டெட் தான். நம்ம எவ்வளோ நேரம்னாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ ஒரு நாலு தடவை கோனில் இடிக்கிறப்ப தான் நமக்கே தெரியும், அப்போ இன்டர்வியூவில் போயிட்டு இது மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம ஏதாவது ஆயிடுவோமோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பயம் வர்றப்போ நம்ம திரும்ப திரும்ப அதில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நமக்கே அதுலேயே ட்ரைனிங் ஆகிடும். ஸோ அது நம்ம விரலில் தான் சுற்ற போகிறோம், ஸ்டியரிங் வந்து டிஸ்பிளேல தான் இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப சீப்பாலாம் நம்ம நினைக்க வேண்டாம். ஸோ நமக்கான, அதாவது மனத்தை மனசுக்குள்ளே அந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நம்ம மூளையை டியூன் பண்ணிடும். அது நம்ம பிரெயினை டியூன் பண்ணி நமக்காக அது கிளியராக கொடுக்கும். ஸோ அது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அந்த கேமில் நமக்கு ப்ராக்டிஸ் கிடைக்கும். நமக்கு அதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்டுறப்போ உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கும். ஸோ ஓகே, இந்த ஆங்கிளில் இருக்குது, இந்த ஆங்கிளில் நம்ம இப்போ இந்த இந்த இப்போ இந்த இந்த அளவுக்கு நம்ம ஸ்டேரிங் கட் பண்ணால் போதும், இந்த இதுக்குள்ளே நம்ம திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக முடியும். ஸோ அது என்னோடய சஜஷன் தான். ஸோ கம்பல்சரி எல்லோரும் ட்ரை பண்ணால் தான் முடியும் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். நம்ம இன்னும் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மறுபடியும் ஏற்கனவே கேட்ட மாதிரி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது, அது இது எல்லாமே நீங்கள் தாராளமாக பிரசிடென்ட் சார் கால் பண்ணுங்கள். விநாயகம் சார் நம்பர் எல்லார்ட்டையுமே இருக்கும். நான் எல்லா வீடியோலையுமே கொடுத்துருக்குறேன், இந்த வீடியோலையுமே கொடுக்குறேன். அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம தொடர்ந்து வேறு வீடியோக்கெல்லாம் நம்ம மறுபடியும் பார்க்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.